அனைவருக்கும் என்னுடைய அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான். உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். பொதுவாக தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றினூடாகத்தான் நான் எங்களுடைய இந்திரஜித் அண்ணன் அவர்களை சந்தித்தேன். சூரியன் எஃப்எம்மினுடைய ஒரு நேர்காணலிலே அவர் என்னை சந்தித்திருந்தார். வானொலித்துறை, தொலைக்காட்சி துறையிலே பணியாற்றுபவர்களினுடைய கருத்துக்கள், அவர்களுடைய அறிவு, இவை எல்லாமே காற்றிலே பறந்துவிடும் என்று சொல்வார்கள். எழுத்துருவாக்கம் பெறுகிற போதுதான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது கடத்தப்படும். உலக அறிவிப்பாளர் BH Abdul Hameed எப்போதும் சொல்கிற ஒரு விடயம், நீண்ட காலமாக ஊடகத்துறையில் கனதியான காத்திரமான பங்களிப்பு செய்திருப்பார்கள். ஆனால் அது காலப்போக்கிலே அது காற்றோடு கலந்து விடுகின்றனவாகவே இருக்கும். எனவே ஒரு புத்தகத்தை யாத்து அதனை வெளியிடுவது என்பது ஒரு ஊடகத்துறையில் இருக்கின்ற, குறிப்பாக இந்த இலத்திரனியல் ஊடகங்களில் பணியாற்றுபவர்களுக்கு மிக அவசியமான ஒன்று. எங்களுடைய நண்பர் இந்திரஜித் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நான் வழங்குவதோடு தொடர்ந்தும் நீங்கள் இதனை எழுத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்திரஜித் அவர்களோட இந்த புக் வெளியீடுங்கிறது ஆத்திய மகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கால ஊடகவியலாளருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமும் ஒரு வழிகாட்டியான புத்தகமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த புத்தகத்தில் பொதுவாக ஒரு ஊடகவியலாளர்கள் என்ன முறையில் அவங்களோட பணிகளை எடுத்துக்கணும், ஊடகவியலாளர்களோட எத்திக்ஸ் என்ன, அவங்களோட வழிமுறைகள் என்ன. பொதுவாக ஒவ்வொரு தொழிலையும் ஒரு கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும். அது மாதிரி ஜேர்னலிசமோட கோட் ஆஃப் கண்டக்ட்டுங்கிறது பொதுவாக தமிழ் ஊடகவியலாளர்கள் தமிழ் புத்தகங்கள் வெளியீடு தான் கடந்த காலங்களில் காணக்கூடியதாக இருக்குது. இதுதான் முதல் தடவையாக நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றிலே தமிழ் ஊடகவியலாளர் ஒருத்தர் பிற மொழிகள் சிங்கள மொழியில் புத்தகங்கள் வெளியிட்டிருக்காருங்கிறப்ப அது இந்த நாட்டோட ஒற்றுமையும் அவரோட கடினமான முயற்சியும் எடுத்துக்காட்டு காமிக்குது. பொதுவாக இந்திரஜித் அவர்கள் புத்தகம் எழுதுறது மட்டும் இல்லை, தன்னோட வாழ்நாளையும் அந்த புத்தகத்தில் எவ்வாறு அவர் கடமைகளை தெரிவிச்சிருக்கிறாரோ, அந்த நெறிகள் அவர் தெரிவிச்சிருக்கிறாரோ அதே மாதிரி தான் அவர் அதை பின்பற்றி நடத்திக்கிட்டு இருந்தார். ஒரு காலங்களில் சூரியன் எஃப்எம்னா இந்திரஜித் தான் சொல்லுவாங்க. அந்த அளவு அவ்வளோ பெரிய அந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு இன்றைக்கி இலங்கையில் முக்கியமான அது நிறுவனமாக இருக்கும் போதிலும் அதோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஒரு பக்கபலமாக ஒரு தூணாக இருந்தவர் தான் இந்திரஜித் அவர்கள். அவர் அது மட்டும் இல்லாமல் நிறைய முயற்சிகள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகங்கள் பல எடிஷன்கள் இலங்கை மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வாழ்கிற சகோதர மொழியில் இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் இது பயன்படுறதுக்கு தேவையான அனைத்து வேலை திட்டங்களும் அவர் எதிர்காலங்களை முன்னெடுக்கணும்னு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து, அவர் வெறும் தமிழும் சிங்கள மொழியில் மாத்திரம் நிறுத்திடாமல் வேறு என்னென்ன மொழிகள் இந்தியாவில் இருக்கிறதா இருந்தால் அங்கே இருக்க ஹிந்தி மொழிகள், பிரான்ஸாக இருந்தால் ஃப்ரெஞ்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருக்க மொழிகளையும் ஊடகத்துறையில் ஒரு முன்மாதிரியாக இலங்கைக்கு அவர் ஒரு பெருமையை சேர்க்கணும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாறி வருகின்ற இந்த ஊடக ஒழுங்கிலே ஒரு ஊடகப் பணியாளன் எப்படி பயணிக்க வேண்டும், ஒரு ஊடகத்தை எப்படி கையாள வேண்டும், ஒரு செய்தியை எவ்வளவு வீரியமாக மக்களுக்கு முன்னகர்த்த வேண்டும் போன்ற ஏராளமான செய்திகளை உள்ளடக்கியதாக இந்த ஊடக பாதை என்கின்ற நூல் வெளிவந்திருக்கிறது. இந்த இடத்திலே என்னுடைய ஊடக ஆசான் திரு நிராஜ் டேவிட் அவர்கள் அடிக்கடி எங்களுக்கு புகட்டுவதுண்டு, ஒரு ஊடகவியலாளர் என்பது ஒரு இனத்தினுடைய காவல் நாய்களை போன்றிருக்க வேண்டும் என்று. ஒரு வீடை ஒரு நாய் எவ்வளவு தூரம் காவல் காத்து பாதுகாக்கின்றதோ அதே போன்ற உணர்வும் அதே போன்ற பொறுப்பும் ஒரு ஊடகவியலாளருக்கு இந்த சமூகத்தின் மீது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஒழுங்கான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். அந்த வகையிலே இந்த இனத்துக்கான வழிகாட்டிகளாக திகழ்ந்து ஊடக ஜாம்பவான்களாக இருந்து அரச பயங்கரவாதத்தால் கொலை செய்யப்பட்ட அத்தனை ஊடகவியலாளருக்கும் இந்த இடத்திலே எனது கண்ணீர் காணிக்கையை தெரிவிப்பதோடு அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்போமாக. இந்த ஊடகம் என்பது ஒரு இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படுகின்ற அத்தனை விஷயத்தையும் உள்ளூரிலும் உலகத்திற்கும் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு உன்னதமான பங்கை வகித்து வருகின்றது. ஆனால் இன்று அந்த ஒழுங்கு மீறப்படுகிறதோ அல்லது அதிகமாக வளரப்படுகிறதோ தெரியவில்லை. செய்திகள் செய்திகளாக வருவதற்கு முன் செய்திகள் அத்தனையும் காணல் நீராக காணொளிகளாக உறுதி செய்யப்படாமல் மக்கள் மத்தியிலே வந்து ஏராளமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சி. இன்று கையிலே ஒரு ஸ்மார்ட் போன் வைத்திருக்கிற எல்லோரும் ஊடகவியலாளராக மாறிவிட்டோம். அதனால் உண்மையாக உழைக்கின்ற ஊடகவியலாளருக்கு நிறைய கேள்விகளோடு பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இந்த ஊடகத்துறையை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நூல் ஒரு மிகவும் அற்புதமான பாதையை வகுக்கின்ற நூலாக அமைகிறது. அந்த வகையிலே இந்த நூலை அறிமுகம் செய்கின்ற மதிப்புக்குரிய இந்திரஜித் அண்ணா அவர்களுக்கு ஊடகத்துறை சார்ந்த எல்லோருடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். அதே போன்று இந்த ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய நாட்டின் மீதும் எங்களுடைய இனத்தின் மீதும் பெரிய பங்கு இருக்கிறது, பற்றிருக்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தார்மீக பொறுப்பு என்று ஒன்று இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவருக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. இந்த நாடு பொருளாதார வளர்ச்சி கண்டுவிட்டால் இங்கே இருக்கக்கூடிய ஏனைய பிரச்சனைகள் முழுமையடைந்துவிடும் என்பது அவருடைய கணிப்பும் மதிப்பீடும். உண்மை அதுவாகவே இருக்க முடியாது. இங்கே 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சிறுபான்மை இனம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இனம் எல்லா வழிமுறைகளிலும் போராடி இருக்கிறது. அந்த இனத்துக்கான விடுதலை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அத்தனைக்கும் நீதி கிடைக்கவில்லை. இவைகள் கிடைக்காமல் பெறாத வரைக்கும் இந்த நாடு ஒருபோதும் வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னகர முடியாது. அந்த வகையிலே இந்த ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு பெரிய பொறுப்பு. நீங்கள் இதை கணிசமான முறையிலே கருணை கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமாக தீர்வை கண்டு இந்த நாட்டை கட்டியெழுப்பி உலகத்திலே ஒரு தலை சிறந்த நாடாக எங்களுடைய இந்த தேசம் மலர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தடையை ஏற்படுத்துவதை விட ஒரு ஊடகத்தை சரியாக கொண்டு போவதற்கு பயிற்சிகள் இருந்தால் அந்த தடை தேவையில்லை என்பது என்ன காரணம்? நாங்கள் யுத்த காலத்திலே இருக்கின்ற சமயத்திலே இருக்கின்ற செய்திகளை நாங்கள் வெளியிடுகின்ற போது எங்களுக்கு தணிக்கை இருந்தது. தணிக்கை கூடாக எந்த அளவுக்கு செய்திகளை கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு பெரிய ஒரு சவால் மத்தியில் தான் நாங்கள் ஜெயித்தோம் என்று கூறலாம். இப்பொழுது ஊடகங்களை நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோரும் கூறிய விடயம் சமூக ஊடகங்கள் எந்த அளவுக்கு சமூகத்தை பாதித்திருக்கிறது என்பது இந்த விடயத்தில் நான் கூற விரும்புகிறேன். இந்த விடயத்திலே உண்மையாக இந்த சமூக ஊடகங்களுக்கு இந்த பயிற்சிகள் சரியாக வழங்கப்பட்டமாக இருந்தால் நிச்சயமாக இந்த தடையை விதிப்பதோ அல்லது நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஊடகங்களை அடக்குவதற்கோ அவசியமில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.